சுக்கிர நட்சத்திரமான சுய ஆண்டாள் பிறந்த பூர நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம் வாருங்கள். AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பற்றி பார்ப்போமா? முதலில் பூர நட்சத்திரத்தின் சிறப்பை அறிய பூர நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களை பற்றி பார்ப்போமா? பூர நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். இதன் அடையாள குறியீடு கட்டிலின் இரண்டு கால்கள் ஆகும். பூரத்தின் சமஸ்கிருத பெயரான பூர்வ பால்குனி என்பது முந்திய சிவந்த நிறத்தது என்னும் பொருள் கொண்டது. மேலும் பூரத்தில் புருஷன் புவனத்தை ஆழ்வான் மற்றும் பூரத்து பெண் தேரில் போவாள் என்ற பழமொழி பூர நட்சத்திரத்தின் சிறப்பை சொல்லும். மேலும் இது ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் ஆகும். இதன் நான்கு பாதங்களும் சிம்ம ராசியில்தான் வரும். இது ஒரு மனுஷகண நட்சத்திரம். இதன் மிருகம் பெண் எலி. இதன் பறவை பெண் கழுகு ஆகும். இதன் தேவதை ஸ்ரீ காஞ்சி காமாட்சி மற்றும் தேவர்களில் ஒருவரும் பத்ரி நாராயணனின் அம்சமுமான பகன். இதன் மரம் பாலுள்ள பலாமரம் ஆகும்.
பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி சுக்கிரன் என்பதால் காண்பவர்களை கவர்ந்திழுக்கும் கட்டழகு கொண்டவர்களாக இருப்பார்கள். அழகான ஆடை அணிகலன்களை அணிவதிலும் மிடுக்கான நடை நடப்பதிலும் நாட்டம் இருக்கும்.
பிறக்கும்போதே சுக்கிர தசை எனவே தந்தைக்கு யோகத்தை ஏற்படுத்தும். தத்துவங்களைக் கற்பதில் ஆர்வம் உள்ளவர்கள் தாய் தந்தையரைப் பேணக்கூடியவர்கள் என்று காக்கேயர் நாடி என்ற நூல் கூறுகிறது. பொதுவாக பூர நட்சத்திர ஆண்களும் பெண்மையின் சாயலுடன் காணப்படுவார்கள். காம உணர்வு அதிகம் இருப்பதால் மனம் அலை பாய்ந்து கொண்டிருக்கும். பகட்டான வாழ்க்கையை வாழவே விரும்புவார்கள். நல்ல அறிவும் அறிவுக்கூர்மையும் பகைவர்களை வெல்லக்கூடிய ஆற்றலும் அதிகமாக இருக்கும். மற்றவர்களை அனுசரித்து சென்று அவர்களின் மனம் புண்படாத படி நடந்து கொள்வார்கள். என்றாலும் கோபம் வந்துவிட்டால் கட்டுப்படுத்த முடியாது. பின்னால் வரக்கூடிய விளைவுகளை முன்கூட்டியே அறியும் திறமை இருக்கும். யதார்த்த குணமும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு இருக்கும். கற்பனை உலகில் சஞ்சரிப்பதுடன் தத்துவங்களையும் பேசுவார்கள். குறுக்கு வழியில் பணம் சேர்வதற்கான வாய்ப்புகளும் எண்ணங்களும் உண்டு. புத்திசாலிகளாகவும் எதிரிகளை வெல்லும் திறமை படைத்தவர்களாகவும் விளங்குவார்கள். தன்மானமிக்கவர்களாகவும் அமைதியானவர்களாகவும் இருப்பார்கள். ஒருவர் உதவி கேட்கும் முன்னரே அவர்களுக்கு உதவத் தயாராக இருப்பார்கள். எப்போதும் சுதந்திரமானவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களை சார்ந்திருப்பது இவர்களுக்கு பிடிக்காது. இந்த நட்சத்திரக்காரர்கள் ஆடம்பரம், கேளிக்கை, அதிகாரம் ஆகியவற்றில் விருப்பம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அன்பும் கோபமும் இவர்களிடம் கலந்து இருக்கும். துணிச்சலான மனம் உடையவர்கள். எப்போதும் ஆழ்ந்த சிந்தனைகளுடன் இருப்பார்கள். பூர நட்சத்திரத்தில் குழந்தையை பெற்றவர்களும் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்பவரும் கொடுத்து வைத்தவர்கள் என்று சில ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. இசை, கலை, இலக்கியம் போன்றவற்றில் ஞானம் மற்றும் ஆர்வம் சிறு வயதிலிருந்தே இருக்கும். பொதுவாக எதிர்களின் கையை விட இவர்களின் கைதான் ஓங்கியிருக்கும் என்று சொல்லலாம். அடுத்தவர் மனதில் என்ன நினைக்கிறார் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் திறமை உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளில் ஆர்வம் அதிகம் இருக்கும்.
இவர்களுக்கு வரும் வாழ்க்கை துணை வசதி வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். இக்குறிப்பாக பூர நட்சத்திர பெண்கள் தாய் வீட்டில் இருந்ததை விட புகுந்த வீட்டில் சிறப்பான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது.
பூர நட்சத்திரத்தில்
பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில்களைப் பற்றி பார்ப்போம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓயாது உழைப்பதில் ஆர்வம் மிக்கவர்கள். சுக்கிரனின் ஆதிக்கம் இருப்பதால் குறுக்கு வழியில் பணம் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அரசு உத்தியோகம் மற்றும் சொந்த தொழிலில் சம்பாதிக்கும் யோகம் உண்டு. நடிப்புத் துறையில் சிறந்து விளங்குவார்கள். கலை, இசை, அரசியல், ஆன்மீகம், ஆடல், பாடல் போன்றவற்றில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவர்களின் சாதகமான தொழில்கள் என்று பார்த்தால் அரசு வேலை, உயர் அதிகாரி, பெண்களுக்கான ஆடைகள், அணிகலன்கள் மற்றும் அழகுப் பொருட்கள் உற்பத்தி அல்லது விற்பனை, மக்களை மகிழ்ச்சிப்படுத்தும் தொழில்கள், மாடல், புகைப்பட நிபுணர், பாடகர், நடிகர், இசைக்கலைஞர், திருமண ஆடை வடிவமைப்பாளர், அணிகலன்கள் வடிவமைத்தல், கிஃப்ட் பொருட்கள் பிசினஸ், உயிரியலாளர், தங்க நகைகள் வடிவமைப்பாளர், பருத்தி, கம்பளி போன்றவற்றுடன் தொடர்புடைய தொழில் என்று சொல்லலாம். இவர்கள் அடிக்கடி தங்கள் தொழிலை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். இவர்கள் கடின உழைப்பாளிகள். அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் எதிலும் சம்பாதிக்கும் யோகம் இருக்கும். இவர்கள் வியாபாரத்தில் நல்ல லாபம் ஈட்டும் திறமை உடையவர்கள். நல்ல வியாபார யுத்திகளை கையாண்டு வெற்றியும் பெறுவார்கள் என்று சொல்லாம். கல்வி மற்றும் கல்வி சார்ந்த துறைகளில் உதாரணமாக ஆசிரியர், பேராசிரியர் போன்ற பணிகளில் ஜொலிப்பார்கள். இயற்கையாகவே பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொழில் ரீதியாக பல திறமைகளையும் ஆற்றல்களையும் பெற்று இருப்பார்கள். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாபாரம், மருத்துவம், கலை, கல்வி போன்ற துறைகளிலும் சிறந்து விளங்கலாம். இப்பொதுவாக இவர்களுக்கு அடிமை தொழிலை விட சொந்த தொழில் தான் ஆர்வம் இருக்கும். மேலும் இவர்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது உத்தியோகம் மிகவும் சிறந்தாக இருக்கும் என்றும் சொல்லலாம். நல்ல குணத்துடன் குடும்பத்தை நேசிக்கும் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காதலில் வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். இவர்களின் பேச்சாற்றலால் அனைவரையும் தன் வசப்படுத்தி வைத்து இருப்பார்கள். வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளை நலனுக்காக எதையும் தியாகம் செய்வார்கள். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வதில் ஆர்வம் உள்ளவர்கள். மேலும் தேசாந்தரியாக ஊர் சுற்றுவதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பார்கள். இதனால் குடும்பத்தில் சில குழப்பம் வர வாய்ப்பு உண்டு. இவர்களில் பலருக்கு இளம் வயதில் நெருங்கியவர்களை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாவதால் மனதில் எப்பொழுதும் ஒரு சோகம் இழையோடிக் கொண்டிருக்கும். சுக வாழ்விற்கு பஞ்சம் இருக்காது என்றாலும் ஆடம்பர செலவுகளை அதிகம் செய்வதால் சேமிப்பு இல்லாமல் அடிக்கடி கடன் வாங்கக்கூடிய நிலையும் உண்டாகும். குடும்பத்தில் உள்ளவர்களின் மீது அதீத அன்பு கொண்டவராக இருப்பார்கள். என்றாலும் சிறு சிறு விஷயங்களுக்காக தங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இழக்க வேண்டிய சூழல் உண்டாகும். மேலும் சோகமும் அடிக்கடி காணப்படும். இவர்களுக்கு காதல் உணர்வு மேலும் இருக்கும். தன்னுடைய காதலுக்காக இவர்கள் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்களது திருமணம் என்று பார்த்தால் காதல் திருமணமாகவோ அல்லது இவர்களின் துணை திருமணத்துக்கு முன்னர் இவர்களுக்கு அறிமுகமானவராகவோ இருப்பார்கள்.
காதலித்து திருமணம் செய்து கொண்டாலும் இவர்களில் பலர் வேலை நிமித்தம் காரணமாகவோ அல்லது சில குடும்ப பிரச்சினை காரணமாகவோ மனவிரக்தி ஏற்பட்டு வாழ்க்கை துணை பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். என்றாலும் பொதுவாக இவர்களின் குடும்ப வாழ்க்கை சராசரியாக இருக்கும் என்று சொல்லலாம்.
பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நண்பர்களைப் பற்றி பார்ப்போம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பு அதாவது நண்பர்கள் என்று பார்க்கும்போது பூர நட்சத்திரத்திரக்காரர்கள் பொதுவாக அனைவரிடமும் நட்பு பாராட்டும் குணம் கொண்டவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆதலால் இவர்களுக்கு நண்பர்கள் அதிகம் இருப்பார்கள். மேலும் இவர்கள் நண்பர்கள் மத்தியில் புகழோடு வாழ்வர்கள். பெண் சிங்கமாக திகழும் இவர்கள் அதிகம் சுறுசுறுப்பு உடையவர்கள். வெட்டிப் பேச்சு பேசி பொழுதை கழிப்பவர்களைக் கண்டால் விலகி ஓடுவார்கள். நல்ல நண்பர்களிடம் மட்டுமே பழகுவார்கள். நண்பர்கள் எதை விரும்பினாலும் விட்டுக் கொடுக்க தயங்க மாட்டார்கள். அத்தகைய சிறந்த குணத்தை உடையவர்கள் இவர்கள் என்று சொல்லாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் எவை என்று பார்ப்போம். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பர்கள் கிடைப்பதும் அல்லது வாழ்க்கை துணையாக அமைவதும் பேரதிர்ஷ்டம். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் சொத்துக்கள் மற்றும் ஆபரணங்கள் வாங்குதல், முதலீடுகள் செய்தல் போன்றவை செய்தால் மிகவும் நல்லது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பராக இருந்தால் அவர்கள் நல்ல உறுதுணையாக பக்கபலமாகவும் இவர்களுக்கு இருப்பார்கள். நாள்பட்ட நோய் நீங்க மருத்துவம் தொடங்கவும் இந்த நட்சத்திர நாட்கள் மிக மிக உகந்தவையாக பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களும் சிறந்த நட்பு நட்சத்திரங்களே. இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் பயணங்கள் செய்ய லாபகரமான ஒப்பந்தங்கள் போட ஏற்ற நாட்கள் ஆகும். அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் நண்பர்களாகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ அமைந்துவிட்டால் மொத்த வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மற்றும் நிறைவாகவும் இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களாக அமைந்தால் துரோகத்தை சந்திக்க வேண்டி வரும். மேலும் வாழ்க்கைத் துணையாக இந்த நட்சத்திரக்காரர்கள் அமைந்தால் பூர நட்சத்திரக்காரர்களின் வாழ்க்கை மொத்தமும் நிம்மதியே இருக்காது. பல இன்னல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சத்யம் நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களாக அமைந்தால் சதா சர்வகாலமும் இவர்கள் உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களால் ஒரு பயனும் இல்லை. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நண்பர்களாக அமைந்தால் நிச்சயம் ஒருநாள் சிக்கலில் சிக்க வைத்து விடுவார். இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கைத் துணையாக வராமலிருப்பது மிக மிக நல்லது. அடுத்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் எவை என்று பார்ப்போம். அசுவனி, பூரட்டாதி, கார்த்திகை, திருவாதிரை, மகம், உத்திரம், உத்திராடம், திருவோணம், ரேவதி, கேட்டை, மூலம், அவிட்டம், சித்திரை, விசாகம், அஸ்தம், சுவாதி ஆகியவை பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் ஆகும்.
பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம், உத்திராடம், அசுவனி, மூலம், மகம், சுவாதி, கேட்டை, திருவோணம், ரேவதி, சித்திரை, கார்த்திகை ஒன்று, இரண்டு, மூன்று பாதங்கள் மட்டும், விசாகம், சதயம், பூரட்டாதி ஒன்று, இரண்டு, மூன்று பாதங்கள் மட்டும், அவிட்டம் மூன்று, நான்கு பாதங்கள் மட்டும் ஆகியவை ஆகும். பத்து பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக சொல்லப்பட்டதுதான். பூரம் நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது பூரம் நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். பூர நட்சத்திர நாளில் நவகிரக சாந்தி செய்வது, நோயாளிகள் மருந்து உண்பது, குளிப்பது, சித்திரம் வரைவது, வழக்குகளை வாதிடுவது போன்றவற்றை செய்யலாம். பூர நட்சத்திரத்தில் சுபகாரியங்களை ஆரம்பிப்பது நல்லது. உதாரணமாக திருமணம், வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் போன்றவற்றை இந்த நட்சத்திரத்தில் செய்யலாம். மேலும் புதிய தொழில்களைத் தொடங்குவது அல்லது வியாபாரத்தை விரிவுபடுத்துவது நல்லது. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளலாம். பூர நட்சத்திரத்தில் எதிரிகளால் தொந்தரவு ஏற்படும். எனவே பூர நட்சத்திரம் வரும் நாட்களில் எந்த ஒரு பெரிய முடிவுகளை எடுக்கக்கூடாது என்று சில ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. அடுத்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு வயதில் ஏற்பட்ட நோய்களின் விளைவுகளை மத்தியம வயதில் சந்திப்பார்கள். சிற்றின்பப் பிரியர்கள் என்பதால் பால்வினை நோய்களும் தாக்கும் வாய்ப்புள்ளது. சர்க்கரை வியாதி, மனநல பாதிப்புகள் உருவாகவும் வாய்ப்பு உள்ளது. பொதுவாக இவர்கள் இனப்பெருக்க தன்மையில் சில குறைபாடுகள் அல்லது மலட்டு தன்மை இருக்கும். மேலும் இதயம் மற்றும் இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள், முதுகெலும்பு, நரம்பு பிரச்சனைகள் மற்றும் கால் வலி போன்ற நோய்களால் அவதிப்படுவார்கள். என்றாலும் பொதுவாக இவர்கள் தங்களின் உடல்நலனில் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். மேலும் பாரம்பரிய உணவு வகைகளை தேடிச் சென்று உண்பதில் விருப்பம் கொண்டு இருப்பார்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பலவீனம் என்ன என்று பார்ப்போமா? ஒருவர் தங்களின் பலவீனத்தை அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அடிக்கடி முன்கோபத்தில் வார்த்தைகளை விட்டுவிட்டு பிறகு அதற்காக வருத்தம் தெரிவிப்பார்கள். ஆடம்பரமாக செலவுகளில் ஆர்வம் அதிகம். எனவே வரவுக்கு அதிகமாக செலவு செய்து கடனாளியாக இருப்பார்கள். அதிகப்படியான சிற்றினபத்தில் ஆர்வம் உண்டு. உடல் நலம் பாதிக்கலாம். பூர நட்சத்திர ஆண்களுக்கு பெண்களிடம் அரட்டை அடிக்க பிடிக்கும். பிறக்கும் போதே சுக்கிர தசை நடப்பதால் சிறு வயதிலே காதலில் விழ வாய்ப்பு உண்டு. எனவே இதன் பாதிப்பு நடுத்தர வயதில்தான் தெரியும். எதிலும் அவசரம் காட்டுபவர்கள் எவ்வளவு வேகத்தில் சேமிக்கிறார்களோ அதே அதை செலவும் செய்து விடுவார்கள். திட்டமிடுதல் இருக்காது. தெரியாமல் செய்யும் தவறுகளால் பல இன்னல்களை அனுபவிப்பார்கள். மேலும் இவர்களின் அதிகமான தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் சில நேரங்களில் ஆணவம் பிடித்தவராக மாறுவார் அல்லது தவறான பிம்பத்தை மற்றவர்களுக்கு தோற்றுவிக்கும். இவர்கள் அமைதியற்றவர்களாக இருப்பதும் எளிதில் பொறுமை இழப்பதும் இவர்களின் மிக முக்கியமான எதிர்மறை குணங்கள் என்று சொல்லாம். ஆண்டாள் பிறந்த பூரம் நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் உண்டாகும் தோஷத்தைப் பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தையின் பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். பூர நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களில் பிறந்தாலும் சிறிதளவு தோஷம் உண்டு.
என்றாலும் பெரிய பாதிப்பு கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு பரிகாரமாக ருத்ராபிஷேகம் செய்வது மிகச் சிறந்தது. இந்த நட்சத்திரத்தைச் சார்ந்தவர்கள் ஆதித்ய அர்த்தியத்தை நாள்தோறும் படிப்பதும் சூரிய பகவானை வழிபடுவது மிகுந்த நன்மையை தரும். ஆண்டாள் பிறந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூர நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு நல்லதுதான நடக்கும். ஓம் அரியம் நாய வித்மஹி பசுதேகாய தீமஹி தன்னோ பூர்வபால்குனி பிரசோதயாத். மேலும் பூர நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் பாலுள்ள பலாமரம் ஆகும்.
இந்த மரத்தினை வழிபாடு செய்தால்
எல்லாவித நற்பலன்களை அடைய முடியும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். நட்சத்திரத்தின் பாதம், லக்கினம், மற்ற கிரகங்களின் அமைப்புகள் பொறுத்து பலன்கள் மாறுபட வாய்ப்பு உண்டு என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.